ஒரு காட்டில் ஒரு நரி வாழ்ந்தது. அது மிகவும் புத்திசாலியானது. ஒரு நாள் அது கடும் பசியுடன் சுற்றி வந்தது. அப்போது ஒரு திராட்சைத் தோட்டத்தில் நுழைந்தது. ஒரு திராட்சைக் கொத்து செடியின் மேல் தொங்கிக் கொண்டிருந்தது. நரி அதைப் பார்த்து, "ஆஹா, இந்த திராட்சை எவ்வளவு சுவையாக இருக்குமோ" என்று நினைத்தது. அந்த திராட்சை உயரத்தில் இருந்ததால் நரி குதித்து அதைப் பிடிக்க முயன்றது. பலமுறை முயற்சி செய்தது. ஆனால் எந்த முறையும் வெற்றிகரமாகவில்லை. தொலைவில் இருந்த திராட்சையை எட்ட முடியாததால் நரி கடைசியில் சொன்னது, "இந்த திராட்சை பழுக்கவே இல்லை. புளிப்பாக இருக்கும். எனக்கு இது போன்ற திராட்சை வேண்டவே வேண்டாம்" என்று சொல்லி அங்கிருந்து நடந்தது.